தாயும் தகப்பன் எங்க போயிருக்காங்க?
தாயும் தகப்பனும் அக்காதங்க 8 பேருக்கு இறை தேட சென்றிருக்கிறார்கள் அல்லவா?
அவங்க ரெண்டு பேரும் சந்தனமாஞ்சோலைக்கு போக, இவ 8 பேரும் இங்க விளையாடி கொண்டிருக்க.
சரி, விளையாடி கொண்டிருக்கும் போது ஆமம்மா
ஆதி வெள்ளி கைலாசத்தில் பார்வதியானவள் பகவான் இடத்துல ஒண்ணு கேட்கிற.
அங்க என்ன கேட்கின்றா?
என்ன கேட்கிறா தெரியுமா?
என்னம்மா கேட்கின்றா?
ஆண்டவனே பகவான் ஆதிசக்தியோட வார்த்தை பார்வதியால் அழகை அழகை போலே
வானே வார்த்தை கேளும் அழகை போலே போலே
ஐயோ அழகை போலே
இந்த பார்வுலகில் கண்டதுண்ட கண்டதுண்ட
அதுண்டா அதுண்டா
ஐயா பார்வதியால் அழகை போலே அழகை போலே
அழகை
அழகை போலை
சாமி பாருலகில் கண்டதுண்ட
பாருலையில் கண்டதுண்டா.
துண்ட.
ஏ பார்வதியால் அழகை போல அழகை பாருலகில் கண்டதுண்டா கண்ட ஈஸ்வரியால் அழகை போல அழகை இவ்வுலகில் கண்டதுண்டா கண்ட நானும் கண்ணன் தங்க அழக போல காளி உலகில் கண்டதுண்டா இந்த மாயசக்தி அழக போல இந்த மாயசக்தி அழக போல சாமி மாநிலத்தில் கண்டதுண்டா.
அழகை போல கண்டதுண்டா அழகை போல கண்டதுண்டா போலே துண்டா போலே போலே துண்டா.
ஐயா மாய சக்தி அழகை போலே மாய சக்தி அழகை போலே இந்த மாருலகில் கண்டதுண்ட.
போட் போட். ஆண்டவா பகவானே, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேனே, இந்த பார்வதி அழக போல பார் உலகத்தில் கண்டதுண்டா?
பார்வதி கேளு பார்வதி. பார் உலகத்தில் ஏதேனும் பெண்கள் அழகாக இருக்கிறார்களா சுவாமி?
ஈஸ்வரியால் அழக போல இவ்வுலகத்தில் கண்டிருக்கீங்களா?
இல்லைன்னா இந்த உலகத்துலதான் ஏதேனும் பெண் அழகா இருக்காளா?
ஒரு கட்டுன மனைவி கணவன்கிட்ட கேட்கக்கூடிய வேலையா?
சரி, கேட்கணும்.
அவரு
3 வருஷத்துக்கு முன்னால் லவ் பண்ணிருப்பா பாரு, அப்பம் கேட்கணும்.
காதல் அப்ப கேட்டிருக்கணும்.
அப்பம் கேட்டிருந்தா அவனும் ஒரே உருட்டா உருட்டி இருப்பான்.
உருட்டு உருட்டுன்னு உருட்டி உருட்டி தள்ளி இருப்பான்.
அழகுன்னு அழகு, நீ மட்டும்தான் அழகு.
உன்னை படைச்சதுதான் அந்த பிரம்மன் இன்னும் உயிரோட இருக்காரு.
என்ன பெத்தாலே உமா, அவ கூட அழகு கிடையாது.
ஆ,
என் கூட பிறந்துச்சே உடன்பிறப்பு சத்தியானும் செல்வியும், அவ கூட அழகு கிடையாது. ஆனா நீ எப்படி கிடையாது?
கண்
அழகுன்னா அழகு, அப்பேற்பட்ட அழகு பார்த்துக்கோ.
நீ இப்படி சொல்.
கண்ணே
எனக்கு அக்கௌண்டன்சி டீச்சர் எடுத்தா பார்த்துக்கோ மேமு சாந்தி, அந்த சாந்தி மேமு முகக்கொண்டு அழகு கிடையாது.
ஆ ஆ, இப்படி எத்தனை வருஷம் சொன்ன?
அடுத்து இங்கிலீஷ் மேம் இருக்கா பாரு, அந்த திவ்யா பாரதி, அவ கூட அழகு கிடையாது.
ஆ ஆ சரி, கிடையாது.
கணக்கு டீச்சர் இருக்கா பாரு, கனக செல்வி, அவ கூட அழகு கிடையாது பார்த்துக்கோ.
சரி போதும்,
அந்த பிஸ்னஸ் மெத்தடாலஜின்னு ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு மேம் எடுத்தா பார்த்துக்கோ, அவ யாரு?
நான் கோச்சுக்கிடுவேன்.
அவ கூட அழகு கிடையாது.
அதுலேருந்து போயிட்டே இருக்கு.
நீ தாம்மா உலக அழகி.
ஆனா நீ அப்படி கிடையாது. அந்த அந்த நிலவை செதுக்கி எடுத்தது போல இருக்கிற அம்மா அப்படின்னு சொல்லியிருப்பான் லவ் பண்ணும்போது.
காதலிக்கும் போது அப்படி சொல்லியிருப்பான்.
சிலவங்க
இதே பிள்ளை பெத்து அங்க பிஞ்ச வாழைப்பட்டி மாதிரி பெருமை எடுப்புதான்.
ஒரு 3 பிள்ளை பக்கட்டுமே பிள்ளை பெத்தாச்சுல்ல.
ஆமையா, அதான் கல்யாணம்னு ஒண்ணு சொன்ன,
அதுக்கடுத்து பக்கத்து வீட்டுக்காரி அழகா தெரியவா, இல்லைன்னா கொழுந்தி அழகா தெரியவா?
கல்யாணம்னு சொன்னா கருப்பட்டி அன்னைக்கு பாத்துக்கோ.
ஆ,
3 பிள்ளைக்கு தாயாயிட்டா நான் வேப்பங்காயா கசக்கு சங்கடப்படுது பாத்துக்கோ.
எல்லாத்துக்கும் அதானே.
ஏயா ஏயா சோறு வைக்கட்டுமா?
சவத்தை பல தின்னு எச்சு சோறு கேப்பல்ல, எச்சு சோறு கொண்டா உன் தாளா துப்பி தரேன் தின்னுக்கிட்டு இரு.
உமக்கு இப்போ அப்படிதான் இருக்கும். எங்கள் வீட்டுக்கு வரும்போது முதல்ல என்ன சொல்லி சூரியன் உதிக்க மறந்தாலும் உங்களை மறப்பது இல்லைன்னு சொன்னீங்கல்ல.
உன் அப்பா அதை அப்படி அப்பன் சொல்லுவேன் 1008 கைது பண்ணுவது நீயா இருந்தா கையா கூட வரும்னு அப்பன் சொல்லுவேன்.
ஆ இப்போ ஆள் நல்லா தான் இருக்கேன். மேக்கப் ஆ சரி, இப்போ மேக்கப் பண்ணாமல் இருக்கேன்.
இப்போ வர முடியுமா?
மேக்கப் பண்ணிட்டு வந்தோம்னு இங்கே மேல்ட்டுக்காரர் நேற்றே வாங்கன்னு கூப்பிட்டான் வீட்டுக்கு. மைனி மை குழந்தை வேணும்.
மேக்கப் போடாம இருக்கியோ?
ஆ
அப்போ பார்வதியானவள் பகவானிடத்தில் அப்படி ஒரு கேள்வி கேட்ட உடனே பகவான் பார்த்தார்.
சரி, இது என்ன சொல்லுகிறாரு?
பகவானுக்கு தெரியும் நாகலோக பட்டணத்தில் என் தாய் 8 பேரும் பார்வதியை விட அழகுன்னு தெரியும்.
சரி, ஆமா, பார்வதியை காட்டிலும் அழகு அக்கா தங்கை 8 பேர்களும்.
ஆனா அழகா இருக்கான்னு சொன்னா இவ ஏதாட்டு கேள்வி கேட்பான்னு சொல்லி உலகத்துல நீ ஒருத்தி தான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் படி இழக்க போயிட்டார்.
பார்வதி சொல்லி சரி,
இங்க பார்வதிக்கு சந்தோஷத்தை கேட்டியோ, உலகத்துல நான் ஒருத்தி தான் அழகு ஒருத்தி தான் அழகுன்னு தன்னந்தனியா சிரித்து கொண்டு இருக்கிறான்.
ஆமாம்மா, சரி.
அந்த நேரம் பார்க்க நாரதர் வாராரு.
ஓ, நாரத மகாமுனிவர் வருகிறாரு.
இந்த நாரதர்னு சொன்னா ஒரு பொய் சொல்லி மூட்டி
சரி. ஓ, நாரதருக்கு வேலையா அதுதான் தாய்.
ஒரு இப்போ உனக்கு ஒரு நாளைக்கு என்ன வேலை?
எனக்கு நீங்க என்ன இப்படி சொன்னாலும் நான் ஆமா ஆமா ஆமான்னு சொல்லதான் எனக்கு வேலை.
உனக்கு அந்த வேலை,
நீங்க உண்மையை சொன்னாலும் ஆமா சொல்லணும், பொய் சொன்னாலும் ஆமா சொல்லணும்.
அது உன் வேலை.
எதிர்த்து பேசினா அப்புறம் ஈவாறு சிந்தையாக்கிறீங்க.
அப்படி அந்த நாரதருக்கு ஒரு நாள் குறைந்தது 3 பொய்யை சொல்லணும்.
அதனால நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் பார்த்துக்கோ. சரி,
அன்னைக்கு ஒரு 2 பொய்யை சொல்லிட்டு ஒரு பொய் சொல்லணும்னு சொல்லி வரும் பொழுது இந்த கைலாச மலையில ஏறும்போது கீழே இருந்து சிரிக்கிற சத்தம் கேட்கு.
ஆமாம்போ. ஆனா ஒண்ணுதான், கைலாச நாரதர் பொய் சொன்னாருன்னு சொன்னா ஏதாவது நன்மையில போய் முடியும் பாத்துக்கோ.
என்ன? நாரதருடைய பொய் வந்து நன்மையில தான் முடியும்னு சொல்லுவாங்க.
ஆனா அந்த பூலோகத்துல நாரதர் இருக்கா பாத்துக்கோ, தீப்பெட்டியே இல்லாம தீப்பிடிக்க வச்சிருவான்.
நம்ம ஆச்சிமார் மாதிரி என்ன சொல்லுவாங்க?
ஏ ஒண்ணுன்னா 9 ஆக்கிடுவாத்தா.
ஆ
ஆமோ ஆமையா, காதை பிடிச்சு இப்படி குசு குசுன்னுட்டானா போதும்,
மினி பஸ் முதற்கொண்டு போயிடும்.
ஆ
அங்க சண்டை வரப்போகுதுன்னு அர்த்தம்.
அது குளத்தோட வைப்பாங்கல்ல, இந்த பில்லுக்கு செய்ய பண்ணி விடுவாங்கல்ல.
ஆமா, ஓ பிள்ளைக்கு சேவிங் பண்ணி பிள்ளுக்கு வலிக்காம மம்பட்டிக்கு வலிக்காம சேவிங் பண்ணுவாங்க.
ஆமாம், அங்கேயும் போய் கதையை கேளு.
ஐயா
மேலே மேலே திரு ராக்காயி மருமவா உனக்கு தெரியாதோ?
சரி, தெரியாதுல்ல.
டிரைவர் பஸ்ஸு மினி பஸ்ஸு டிரைவரை கூட்டி போயிட்டாலாம்.
ஏன் உனக்கு அதுதான் தெரியும்.
வெளில சொல்லிடாத.
அவ என்ன சொன்னா தெரியுமா?
என்ன
டிரைவரை கூட்டு உடக்கு முன்னாடி மாசமா இருந்தாலும்
அப்படி போய் இன்னொருத்திட்ட சொல்லுவா.
நீ சொல்லிடாத யார்ட்டையும் கேவலம்.
நான் என்ன சொல்ல மாட்டேன், வாட்டை மட்டும் தான் சொல்லியிருக்கேன்.
சரி சரி.
இவட்ட நான் சொல்லல, காலையில சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லுவா பார்த்துக்கோ.
ஆ ஆ அவட்ட சொன்னா அவள் ஊர் வீட்டு சொல்லிட்டாளே இவளை.
சரி சொல்ல மாட்டேன், ஏன்னா சத்தியம் வாங்கியிருக்கான்.
அப்படியா?
ஆமா, இப்படி தீப்பெட்டி இல்லாம தீப்பிடிக்க வச்சிருவான்.
சத்தியம் தான் சக்கரை பொங்கலா இருக்கும் ஐயா.
ஆமையா,
அப்போ நாரதர் மகாமுனிவர் ஒரு பொய்யை சொல்லணும்னு சொல்லி வரும்போது கீழே இருந்து கலகல கலகலன்னு சிரிக்கிற சத்தம் கேக்கு.
சரி. அடேங்கப்பா, அக்கா தங்கச்சி 8 பேரும் சிரித்து கொண்டு விளையாடி கொண்டு இருக்கிறா.
சிரிச்ச சத்தம் கேட்ட உடனே யாருன்னு எட்டி பார்க்காரு.
ஏன்னா சிரிப்பு வந்து நிறைய ரகம் இருக்கு தாய்.
ஆ, எப்படி?
சிரிப்புகள் பல விதம் பார்த்துக்கோ. அதுல ஒரு சிலவங்களாம் சிரிப்பாங்க பார்த்துக்கோ.
ம்,
நம்ம கூட்டாளி உதடு தொட்டும் தொடம்பலும் இப்படிம்பாங்க பார்த்துக்கோ.
லைட்டா. சரி,
இன்னொருத்தவங்க ஒரு சிலவங்க ஆணவத்துல சிரிப்பாங்க பார்த்துக்கோ.
ஆவி அழிஞ்சு போகட்டுன்னு ஒன்று மாதிரி.
அவனுக்கு தேவைதாண்டி அப்படிமா பார்த்துக்கோ.
ஆ
அதில் ஒரு சில சிரிப்பான் பார்த்துக்கோ. இந்த ஒரு சில பொம்பளை பிள்ளைய சிரிக்கும் தாய்.
பொம்பளை பிள்ளைகள் ஏ
எப்படி சிரிப்பா தெரியுமா? இந்த காலேஜில் கதவு இரும்பு கதவை அரைச்சி திறந்து சத்தம் வரும் கேக்குமே,
ஆ
மூச்சு பேச்சே போயிரும் பார்த்துக்கோ.
அப்படிம்பாங்க.
இன்னொருத்தவங்க நம்ம தாய்மாரெல்லாம் சிரிப்பா பார்த்துக்கோ, இப்படி சிரிப்பா பார்த்துக்கோ.
மைக்
மைக்கு
ஆனா அவன் அக்கா தங்கச்சி சர்வீஸ் அடிப்போம், அப்பமா கிளியர் ஆகுதான்னு பார்ப்போம்.
மைக் ரேட்டு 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 கொண்டுதியா?
ஆனா அக்கா தங்கச்சி 8 பேர் எப்படி சிரிக்கா?
ஆ
சிரித்து சிரித்து கொண்டு விளையாடி கொண்டு இருக்கா.
இவ யாருடா சிரிக்கான்னு எட்டி பார்க்கும்போது 8 பேரும் விளையாடு கொண்டு இருக்காள்ல.
சரி,
அவ அழகை பார்த்து நாரதர் மயங்கிட்டார்.
அட்டேங்கப்பா அழகுன்னு அழகு, அப்பேற்பட்ட அழகு இல்ல.
யாருடா இவ 8 பேரும் அழகா இருக்காளன்னு சொல்லிட்டு அப்படி கைலாச மலைக்கு வந்து பார்த்தா பார்வதி அம்மா தன்னந்தனியா சிரிக்கிறாங்க.
சரி, பார்க்கும்போது என்னடா பாவம்,
அவ 8 பேரும் கூடி இருந்து சிரிச்சா ஒரு நியாயம் இருக்கியா?
நாகலோகப்பட்டணத்துல அக்கா தங்கச்சி 8 பேரும் சிரிச்சா ஒரு நியாயம் இருக்கு.
இவ எதுக்கு ஒருத்தி ஒத்தில சிரிச்சுக்கிட்டு இருக்கா?
தன்னந்தனியால சிரிக்கா ஒருவேளை இருக்குமோ?
உடனே நாரதர் பார்த்தார்.
இது சிரிச்ச மாதிரியா இருக்கு, குட்டி சாத்தான் பில்லி சூனியம் வச்ச மாதிரிலாம் இருக்கு.
இல்லையா, ஆள் வந்து அந்த அம்மா ஒரு மாதிரி குரல் சோப்பாக இருக்கும்.
சரி, ஓ ஒரு மாதிரி சோப்பா இருக்கும்.
ஆ
சரி, ஆமம்மா
பார்த்தார் நாரதர். பார்வதி அழைத்து என்ன என்ன கேட்கிறார் தெரியுமா?
என்னம்மா கேட்கின்றா?
அம்மா அம்மா பார்வதியே, அம்மா அம்மா பார்வதியே, இந்த அடியேன் வார்த்தை சொல்ல கேள். ஒரு நாளும் இல்லாத இப்படி திருக்கோலமாய் இருப்பதென்ன? நாரதரும் கேட்டபோ, நாரதரும் கேட்டபோ, அம்மை நாயகியால் ஏது சொல்?
நாரதரும் கேட்ட போதே
போட் போட் போட்.
பாரதேரும் கேட்டபோது பார்வதி சொல்வா.
போதே சொல்வ.
ஏ
அம்மா பார்வதி, ஒரு நாளும் இல்லாத திருக்கோலம் இன்னைக்கு தனியா சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களம்மா, என்ன காரணம்?
ஏ அம்மா பார்வதி,
யாவனா சேலையை கட்டிக்க, இன்னைக்கு மஞ்சக்காளி மாதிரிலாம் வந்திருக்க, என்ன
நாரதா, என் சிரிப்பின் ரகசியம் தெரியாதா?
சொல்லுங்கம்மா.
உனக்கெல்லாம் ஒரு
பகவான் இடத்திலே ஒரே ஒரு வார்த்தை கேட்டு பேசிட்டு இருக்கும்போது எங்கடா பாக்க நீ
என்ன?
உனக்கெல்லாம் ஒரு 60,000 செலவு கற்றுக்கோ.
எதுக்குயா?
அது நான் சொன்ன மாதிரி செஞ்சு வச்சுக்கோயேன், வேற தொழிலுக்கே போக வேண்டாம்.
சரி
ஏன்னா ஆவனா சேலையை சேலையை தூக்கி கெட்டுதானே.
பார்வதி சொல்லு தாத்தா. அடே அப்பா நாரதா, பகவானிடத்திலே ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன் பாத்துக்கோ.
என்னம்மா என்ன என்ன கேள்வி?
இந்த உலகத்துல யாரு அழகா இருக்குன்னு.
சரி, அவர் என்ன சொன்னாரு?
அங்க பகவான் என்ன சொன்னா தெரியுமா? இந்த உலகத்திலே பொம்பளை நீ மட்டும்தான் அழகு.
வெக்கப்படாம சொல்லு.
இந்த உலகத்திலே பெண்ணா.
ஏன்
அவர் உங்ககிட்ட போய் சொல்லியிருக்காருமா.
ஏ நாரதா,
என்ன சேலையாங்க கட்டிட்டீங்க?
இப்ப அகங்கார கோபத்தோட இருக்காப்பா, கோபம் கூடி வந்துருச்சு பாத்துக்கோ.
எம்மா பார்வதி, பகவான் உங்ககிட்ட போய் சொல்லியிருக்காரு,
நம்ம அவுத்துருவான்
சரி, ஐயோ அந்த சிரிப்பை பாரு.
இப்படியா ஒத்துப்படுவீங்க?
பாருங்க. எப்படியோ என் பிள்ளை சிரிச்சிருச்சு.
அவன் சிரிப்பு அவன் சிரிப்பு வர்றவன் பாத்துக்கோ.
உங்களை விட
சிரிக்கப்படாதுமா.
மைக்க கொடுங்க, அப்பப்போ சிரிக்கட்டும்.
கொஞ்சம் வெக்க கொஞ்சம் சைட் டைப் பார்த்துக்கோ.
ஆமா பார்வதி, நீங்க ஒருத்தி தான் அழகுன்னு உங்க மனசுல நினைக்க கூடாது. உங்க புருஷன் சொன்னாருன்னா அது பொய்.
சரி. அம்மா
பகவான ஒரு பொய் சொல்லி பகவான் உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்காரு.
ஏ நாரதா, என்ன நாரதா கூற வர?
உங்களை விட 8 பெண்களை இப்போதான் பார்த்துட்டு வாரு.
நீ சொல்வது அனைத்து உண்மையா?
ஆமாம்மா அப்படின்னு நாரதர் வந்தாரா, இழுத்து விட்டுட்டு அவர் பாட்டு அவரை பார்த்து போயிட்டார்.
சரி சரி. கொஞ்சம் எரியாத வைக்கப்பட போய் எரிச்சு விட்டு போறாரு.
அப்போ பார்த்தால் பார்வதி அம்மாளுக்கு ஒரே கோபம். ஏன்னா பகவான் நான் ஒருத்தி தான் அழகுன்னு சொன்னாரு, நாரதர் என்னன்னா 8 பேர் அழகா இருக்காங்கிறார்.
சரி, அழகா இருக்கான்னு சொல்லுதாரு.
வரட்டும் பகவான், ரெண்டுல ஒன்ன கேட்போம் என்று சொல்லி பகவான் படி இழந்த களைப்போடு கைலாசத்திற்கு வந்தார்.
ஆமோ ஆமாம்மா. சரி.
ஒரு வார்த்தை எங்க வந்தீங்களான்னு கேட்கலையா.
பார்வதி எப்படி இருக்கா தெரியும்?
தினந்தோறும் பாத பூசை முடிப்பா முடியல.
பார்வதி எப்படி இருக்கா தெரியும்?
தலையில ஒரு பூ வச்சாலா, நெத்தியில ஒரு பொட்டு வச்சாலா, அவங்க தலையை கூட முடியல.
அம்மா அம்மா பார்வதி.
கிழிஞ்சாத்து கிட்டுக்கிட்டுதே ஐயா. அவளுக்கு வருத்தம்.
இப்படி வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். திருச்செந்தூர் போய் ஒரு உத்தராட்ச குட்டையை போட்டுக்கிட்டு ஒரு திருவிடை எடுத்துக்கிட்டு
சரி.
அம்மா அம்மா
அவன் முட்டை முக்கடை கழுதிலே போட்டுக்கணும்.
ஒரு தூணை மட்டும் பிடிச்சா போதும்.
முருகா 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 முருகான்னு சொன்னாலே போதும்.
ஏ பார்வதி இப்படி இருக்கா ஐயா?
ஓ பார்வை இருக்காளோ?
பக்கத்துல தான் இருக்கோம்.
பகவானுக்கு பாத பணிவிடை கூட செய்யாம இருக்கா.
ஓஹோ,
பாத பணிவிடைன்னு சொன்னா என்ன தெரியுமா? மாக்கா முதல்ல வரைய வைப்பாங்களா?
பாதத்தில் இப்போ வடை வைப்பாங்க, அதான் பாத பணியோட.
வாடகை வச்சு எடுத்து சாப்பிடணும்.
ஆ இவ்வளோதானே?
பாத பணிவிடுன்னு சொல்லி உன் சம்சாரம் செஞ்சிருந்தா உனக்கு தெரியும் பாத்துக்கோ.
வாய் வலி
தெரியாது.
பாத பணிவிடுன்னு சொன்னா அந்த காலத்துல கட்டின கணவன் வெளியே வேலைக்கு போயிட்டு வீடு திரும்பும் போது புருஷன் பொண்டாட்டி என்ன செய்வா தெரியுமா?
ஆ சரி, வெளியே வீட்டுக்குள்ளே வரும்போது தண்ணி கோயில் கொடுக்கணும். இது தெரியாதா?
கேளு மருமவனா வெளியே போட்டு வீட்டுக்கு புருஷன் வரும்போது அந்த பகவானை எதிர்பார்த்து வீட்டுல நிலையில நின்றுகிட்டு இருப்பா பாத்துக்கோ.
என்ன என்ன? சரி, ஓ வழி மேலே
நிலையில
அந்த தலைவாசல் தன்னதியில கணவனை எதிர்பார்த்து கொண்டு இருப்பா பாத்துக்கோ.
வெளியே வச்சு காத்துக்கிட்டு இருக்கணும். சரி,
புருஷன் வீட்டுக்கு வந்தோடனே கையில வச்சிருப்பா நரசொம்பு தண்ணீர், இன்னொரு கையில வச்சிருப்பா பாரிஜாத மலர்கள்.
ஆமாம், மலர்
அந்த நரசொம்பு தண்ணீரால் அவர் பாதங்களை கழுகி இன்னொரு கையில வச்சிருக்காலே பாரிஜாத மலர், அதை எடுத்து அவர் பாதத்துல வைத்து பின்னால தொட்டு கும்பிட்டு விழுந்து அதுக்கடுத்து தலையில எடுத்து வைப்பதுதான் வழக்கம் பாத்துக்கோ.
கழுவி. ஆ என் ஸ்ரீமதி ஜிங்க நல்லா இருக்கட்டும்.
பக்தி உள்ள மனுஷி.
இவ்வளவு பக்தியா இருந்திருக்கா, கட்டின கணவனை தொட்டு கும்பிட்டு வணங்கியிருக்கா பாத்துக்கோ.
அது அந்த காலத்துல.
புருஷன் மேலே.
ஏத்தா அந்த காலம்னு சொல்லாத,
இந்த காலத்துல யார் இருக்கா? உன் பொண்டாட்டி இருக்காளா?
எனக்கு சம்சாரம் வரலத்தா. என் மாமா இருக்காரே உடுக்குக்காரு மாமா, அவ வீட்டுல பேராசி சொன்னோம்ல, சூனா சூனா சுப்பிரமணிய சுமிதா, அவ வீட்டுல அவ்வளவு அழகா பொருத்தமா இருக்கா பாத்துக்கோ.
ஆ ஒரு பல்லழகே. ஆமா, அவருக்கும் ஒரு பொண்டாட்டியும்.
டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே 5:45 அலற வச்சு எந்திரிப்பா பாத்துக்கோ.
யாரு?
கண்ணை திறந்து பார்க்க மாட்டா அவ சம்சாரம்.
ஆ
கண்ணை மூடிக்கிட்டே நேரா அப்படி தடவுவா. தடவி தடவி எங்க மாமா காலை தொட்டு கும்பிட்டுட்டு
ஆ மாங்கல்யம்
அப்படி தொட்டு கும்பிட்டு தான் கண்ணை உலகத்திலே முழிச்சு பாப்பா.
தினந்தோறும் அப்படிதான் பண்ணுவாங்களா?
டெய்லி அப்படிதான் பண்ணுவா பாத்துக்கோ.
அப்போ இன்னும் காலையில் யார் மூஞ்சில முழிச்சிருக்கணும்? அங்கே லாட்ஜிலாம் இருந்தார் ஐயா.
நினைச்சேன் உனக்கு, ஏன்னா பெண்ணா பிறந்தாலும் இப்படி சந்தேகம் வரணும் பாத்துக்கோ. அவ என்ன செய்வா தெரியுமா?
அது என்ன?
எங்க மாமா போட்டா இவ்வளவு பெரிய போட்டாவ இந்த காலில் மாட்டிருக்கா பாத்துக்கோ.
ஆ இவர் ஃபோட்டோ.
எங்க மாமா போட்டா அந்த காலில் அந்த போட்டாவை மாட்டி அந்த போட்டாவுக்கு நெத்தியில ஒரு சந்தனமும் அதுக்கேற்ற குங்குமமும் வச்சு நல்ல ஒரு மாலையை தூக்கி போட்டு கீழே நல்ல நல்ல படப்புலாம் போட்டு ரெண்டு பத்தி எடுத்து கூட பார்த்துக்கோ.
சரி. ஆ பொட்டு வச்சு அழகு பாக்கா. மாலை போட்டாச்சா? படப்பு போட்டு ஆ
எங்க போனாலும் என் புருஷன் நல்லா இருக்கட்டும் சாமி.
மூக்கு ஏன் சிந்துதா?
கவலை இல்லத்தா, பார்க்கலாம் 2 நாள் வீடியோ கால்லாம் பேச மாட்டேன் பார்த்துக்கோ.
கவலை. வீடியோ கால்லாம் பேச மாட்டாங்களா? ஆ வேணா போட்டு கொடு.
என் புருஷன் எங்க போனாலும் நல்லா இருக்கட்டும்.
அவர் ஃபோன்
அப்போ நான் எப்போ சாவேன்னு எதிர்பார்க்கிய?
இல்ல மருமோனே, உங்க வீட்டுல இருக்க பக்தி இந்த உலகத்துல எல்லாரும் வீட்லயும் இருக்கணும்னு சொல்லி.
ஆ, ஏன்னா போட்டாவுக்கு பொட்டு வச்சு பூ போட்டு சாமி கும்பிட்டியல்ல, அது செத்த பிறகு தான் கும்பிடுவாங்க, அதான் சொன்னேன்.
சரி,
இல்லையா பக்தி அவ்வளோ பக்தி இருக்கான்னு சொல்கிறாங்க.
இவ்வளவு பக்தி இந்த காலத்துல யாராச்சும் இருக்காங்களா?
அதை பார்த்து 4 பேர் இருக்க மாட்டாங்களா?
கண்டிப்பா இருப்பாங்க. வேணும் இருக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணு, யாராச்சும் இருக்கட்டும்.
அவ பார்த்த உடனே என்ன செய்யறா?
ஆமாம்மா. ஆனா பார்வதா தேவி பாத பணிவிட எதுவுமே செய்யல பகவானுக்கு.
இப்படி இருக்கா. ஏன் பார்வதி உம்முன்னு இருக்கியம்மா, என்ன காரணம்?
ஆண்டவா.
ஆண்டவா, நான் ஒருத்தி தானே அழகுன்னு சொன்னீங்க, ஆனா என்னை விட 8 பெண்கள் அழகா இருக்கிறார்களாமே.
ஆமா பார்வதி, யார் கூறியது உன்னிடத்தில்?
நாரதர் இப்பதான் வந்து சொன்னார்.
10,000 வேலையை ஆரம்பிச்சாச்சா?
வந்தாருப்பா, என்னை விட 8 பெண்கள் அழகா இருக்கிறாளா?
சரி சரி.
சரி, அப்ப பார்வதிக்கு தான் உண்மை தெரிஞ்சிட்டுல சொல்லிடுவோமே.
ஆமோ ஆமாம்மா.
பகவான் பார்த்தார், ஆமா பார்வதி, உன்னை விட 8 பெண்கள் என் மடங்கு அழகாக இருக்கிறான்.
என்ன? உன்னை காட்டிலும் 8 பெண்கள் என் மடங்கு அழகாக இருக்கிறார்.
அவ யாரு தெரியுமா?
யாரம்மா?
நாகலோக பட்டணத்தில் நாகராஜ மன்னனுக்கோ நாகக்கண்ணி பெண்ணாளுக்கோ பிறந்ததொரு பிள்ளைகளா, உன்னை விட அழகோடு, ஏதாய உன்னை விட அழகோடு அவ இருக்கிறார்கள் பார்வதி.
பட்டணத்தில் ஓ மன்னனுக்கும் ஓ பெண்ணாளுக்கும் பிள்ளைகளா அழகோடு அழகோடு
ஏ உன்னை விட அழகோடியே, எம்மா உன்னை விட அழகோடியே ஏ இருக்கிறார்கள் பார்வதியே.
பார்வதி, உன்னை விட யார் அழகா இருக்கான்னு சொன்னா நாகலோக பட்டணத்திலே நாகராஜனுக்கும் நாகக்கண்ணுக்கும் பிறந்ததொரு 8 பிள்ளைகள்.
பெண்ணே பார்வதி. சரி, அந்த 8 பிள்ளைகளும் உன்னை காட்டிலும் அழகோடு இருக்கிறார்.
என் தாயி பத்திரகாளி, முப்பிடாதி, மாரியம்மா, சந்தனமாரி, உச்சினி மாகாளி, துர்க்கையம்மா, காந்தாரியம்மா, கருமாரி, இவ 8 பேரும் உன்னை விட அழகோடு இருக்கா.
ஆமோ ஆமாம்மா. நீ மேக்கப் போட்டாதான் அழகு.
ஒரு பொண்டாட்டிக்கிட்ட இப்படி சொல்ல முடியுமா ஐயா?
ஆனா அவ அக்கா தங்கச்சி 8 பேரும் ஆரம்ப காலத்துல இருந்த அழகு.
இயற்கையாவே அவ அழகா உள்ளவா.
ஆமா, வாணிய மாதிரிலாம் கிடையாது மேக்கப் போடாது.
நான் எங்க மேக்கப்
இன்னைக்கும்
நம்ம மைனி தான் இருக்கா பாத்துக்கோ.
ஆ
ஆ
அந்த முகத்தை கழுவி குளிச்சு வச்சு வெளியே வரணும்னு சொன்னா கரெக்டாக 1.75 மணி நேரம் ஆகுது.
1.75 மணி நேரம்.
ஏம்னு கேட்கணும்.
என்ன
மொதல் ஒன்று போட்டுக்கிட்ட பார்த்துக்கோ, வெறும் தண்ணியில மூஞ்ச கழுவிக்கிட்டுதா.
வெறும் தண்ணி, ஆ
ரெண்டாவது ஒன்று ஏதோ பேஸ் கிரீம் ஆமலா, face cream
ah
face wash, ஆ
face wash அதை போட்டு நல்லா முறையாக்கிட்டு அதை ஒரு கழுவி கழுவிக்கிட்டு தான் பார்த்துக்கோ.
சரி, ஆ
அந்த அது எப்படி இருக்கு தெரியுமா? இந்த தண்ணி ரொம்ப நாளாக ஒரு தொட்டியில் கட்டி கிடந்தா வழுக்கி வழுக்கிட்டு போமே, அதே மாதிரி ஆயிருது பார்த்துக்கோ.
ஆமாம். அடுத்து ரோஸ் வாட்ரு,
அதுக்கடுத்து ரோஸ் வாட்டர்னு சொல்லி ஒன்று வாங்கி வச்சிருக்க பார்த்துக்கோ, பன்னீர் வாடை அடிக்கி அதை போட்டு நல்லா கழுவிட்டு, அதுக்கடுத்து இந்த காருக்கு கொஞ்சம் நெளிஞ்சிட்டுனா லெப்பம் பூசுவாங்க பாரு, அதே மாதிரி ஃபவுண்டேஷன் போட்டுக்கிட்டு தான்.
ஆ சரி, ஆமாம். 1
எல்லாரும் வீட்டுக்கு தான் ஃபவுண்டேஷன் மண்ணில் போடுவாங்க. இப்போ ஃபவுண்டேஷன் ஒரு க்ரீம் வச்சு இந்த திரடு பள்ளத்தெல்லாம் மூடி மறைச்சிட்டு, அதுக்கடுத்து ஒரு ரோஸ் கலர் பவுடர் ஒன்று போட்டு, பான்ஸ் க்ரீம் ஒன்று போட்டு, அதுக்கு மேலே லாஸ்ட்டாக மணக்கிறதுக்கு ஒரே ஒரு மல்லிகைப்பூ பவுடர் போட்டுக்கிட்ட பார்த்து இவ்வளோ பவுடரும் போட்டு வர முன்னால விடிஞ்சிருது.
சரி, மூடி மறைச்சிட்டு பவுட்ரு எத்தனை தான் போடுதா? மல்லிகைப்பூ பவுட்ரு கண்ணுக்கு 4.
ஆமாம், கண்ணுக்கு இந்த மையில ஒன்று, இந்த மையில ஒன்று, இதுல கொஞ்சம் இந்த லிப்டிக்னு ஒன்று போடாத பார்த்துக்கோ. ஐயோ மனுஷன் முகம் கொண்டு பார்க்கணும்.
போடு ஒரு பொட்டு நோப்பால.
ஆமா, லிப்டிக் உதடு கலர்ல சோப்பு கலர்ல போட்டா பரவாயில்ல, சிங்கிடி சிங்கிடி ரோஸ் கலர்ல போட்டு வர மனசாட்சியே கிடையாது.
என்ன செய்ய,
கண்ணை மூடுனா ஒரு கலரு, திறந்தா ஒரு கலரு. ஐயோ, ஆனா அப்படி கிடையாது.
அப்படி இருக்கணும்ல.
அந்த அக்கா தங்கச்சி எட்டு பேரும்
அவ 8 பேரும் இயற்கையாவே அழகு.
அவ இயற்கையிலேயே அழகோடு இருக்கா.
ஏ பார்வதி, ஒன்னை விட அவ 8 பேர் தான் அழகா இருக்கா.
என்னதாயி? சரி,
பத்திரகாளி அழக போல பார் உலகத்துல யாரும் இல்லை.
அந்த முத்தாரம்மா அழகை போல மூ உலகிலும் யாரும் இல்லை,
உச்சினி மாகாளி அழக போல உலகத்துல யாரும் இல்லை அம்மா.
யாருமே கிடையாது. அவ அழகு கிட்ட ஈடாகுமா?
மாரியம்மா அழக போல மாநிலத்துல யாரும் இல்லை.
கிடையவே கிடையாது.
காளியம்மா அழக போல களி உலகத்துல யாரும் இல்லை.
இந்த நாயகி ஆள் அழகை போல நாலு திசையிலும் ஆளு உண்டா?
கிடையாது இல்லையா என்று சொல்லி பகவான் சொன்ன உடனே பார்வதி அம்மாளுக்கு ஒரே மனச்சங்கடம்.
கிடையவே கிடையாது. சரி,
ஆண்டவா 8 பேரும் அழகா இருக்கா அழகா இருக்கான்னு சொல்லுறீங்களா?
ஆமா பார்வதி.
அவ 8 பேரையும் கூட்டிட்டு வாங்களேன், நான் அழகா இருக்கேன்னா அவ 8 பேரும் அழகா இருக்காளான்னு இன்னைக்கு பார்த்துருவோம்.
ஏ பார்வதி, அந்த பெண்களோ இருக்கக்கூடியது
ஏ பார்வதி, 8 பேரும் தெய்வமா பிறந்திருக்கா.
சரி,
அவ 8 பேரையும் எடுத்துட்டு வரணும் சும்மா சும்மா லேசுப்பட்ட காரியம் இல்லம்மா.
முடியவே முடியாது.
அவ இருக்கிறது எங்க இருக்கிறா?
அவளோ நாகலோகப்பட்டணத்துல இருக்கிறா.
இருக்கிறது ஃபுல்லா நாகங்களா இருக்கு. நான் போய் 8 பேரையும் எடுத்தா நாகங்கள் என்ன சும்மா விடுமா?
சரி, நாகம் தீண்டி இருந்தாய்.
நான் போய் பிள்ளை எடுத்தாலும் தீண்டும், சக்தி நீ போய் பிள்ளை எடுத்தாலும் நாகம் தீண்டிருமா.
சரி சரி, சூழ்ச்சியால தான் அந்த குழந்தைகளை எடுக்க முடியும் பார்த்துக்கோ.
அப்போ பிள்ளைகளை எப்படி எடுக்கலாம்? சூழ்ச்சிக்கு சிறந்தது என்று சொன்னால் பார்வதி அம்மாளுடைய அண்ணன் கோபால கண்ணன்.
சரி, யாரு? ஓ, எம் பெருமாள் மாயவன் கோபால கண்ணனாக இல்லாம எதுவுமே நடக்காது.
மாயவன் மதுசூதன் அவர்தான் சூஸ்திர அவதாரி.
அதுதான் சொல்லியிருக்கோம். ஆமா, சூஸ் பொறி வியாபாரி.
சூஸ் பொறி விற்க மாட்டாரு.
சரி,
சூஸ்திரம் எந்த ஒரு இதனாலும் மாயமாய் போய் 7 பிள்ளைகளை எடுக்கணும்னு சொன்னா அவர் வந்தால் தான் முடியும்.
ஆமாம்மா. ஓ, அவரு கண்ணன் இல்லாம கதையே கிடையாது.
பார்வதி, என்னாலையும் பிள்ளைகளை எடுக்க முடியாது, உன்னாலையும் எடுக்க முடியாது.
என்ன? சரி,
உங்க அண்ணன் கோபால கண்ணனை வரவழைத்து 8 பேரை எடுத்துக்க, ஓம்பாடு உங்க அண்ணன் பாடு.
அந்த 8 குழந்தைகளையும் பார்க்கணும்னு சொன்னா மாய கண்ணன் வந்தால் மட்டுமே முடியும் அல்லவா?
சரி ஆண்டவா என்று சொல்லி பார்வதியம்மா மனக்கவலையோடு அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணனை
சரி, ஆமம்மா, கோபால கண்ணனை
எப்படி அழுது புலம்பி நினைக்கிறாளானால்,
எப்படி எப்படியம்மா நினைக்கின்ற?
ஏ அண்ணா அண்ணா கோபாலா கோபா ஆயர்வாடி மாய கண்ணா மாய கள்ளி நல்ல மறவதிலை மறவதி கருங்கல்லு சோலையிலை சோழ நானும் கரும்ப வளர்ந்த மகா இப்படி கஷ்டத்துக்கு ஆளானே.
கோபாலா மாய கண்ணா மரவாதிலே சோழையிலே மகா ஆளானே
அண்ணா வேலி நல்ல நிழலதிலை ஒரு வெம்பளனு பொட்டலிலை நானும் வேம்ப வளர்ந்த மகா அண்ணா வேம்ப வளர்ந்த மகா
நிலவதிலே பொட்டலிலே மகே மகா
இப்படி வேதனைக்கு ஆளா
ஆளானே.
நான் வளர்ந்த மகன் சாமி வேம்பா வளர்ந்த மகன் இப்படி வேதனைக்கும் ஆளான.
நாமே ஏ ஏ ஏ
ஏ
ஏ அண்ணா அண்ணா கோபாலா நீ ஆயர் வாடி மாய கண்ணா,
நீ ஆயர்பாடி மாயக்கண்ணா.
கள்ளி மரவுல கருங்கல்லு சோலையில என்ன கரும்பா வளர்த்திய அண்ணா, இப்படி கஷ்டத்துக்கு நான் ஆளானே ஆளானே.
ஆமண்ணா. ஆமம்மோ.
தக்காளி பூ பூக்க சரஞ்சரமா காய் காய்க்க, இந்த தரங்கெட்ட வாசல்ல என்ன தள்ளி கொண்டு மாலை இட்டு கொடுத்தி அண்ணா.
சரஞ்சரமா காய் காய்க்க அண்ணா.
வெள்ளரி பூ பூக்க அது வெத வெதமா காய் காய்க்க, இந்த வீணப்பைய வாசல்ல என்ன விருப்பமில்லாம மாலை இட்டு கொடுத்திய.
ஆமண்ணுவா.
உன் கூட பிறக்கணுமா, நான் கூட்டுப்பால் உண்ணணுமா?
ஒன்னா பறக்கணுமா, நம்ம ஒரு தாய்ப்பால் இருந்தணுமா அண்ணா?
உன் கூட நான் ஒன்னா பிறந்திருக்கணுமா, இல்லை ஒரு தாய் அமிர்தம் தான் அருந்திருக்கணுமா அப்படின்னு நான் அழலையா,
ஐயையோ கொடுமா அண்ணா.
நீ நீ எவன் எங்க கட்டு போனான்னா நீ அழமாட்டல.
பார்வதி அம்மா அழுறா.
அவனுக்கு வந்து உனக்கு என்ன வாரம் வாரம் ரொம்ப வருத்தப்படுவான்.
அப்படி இல்லையா, பார்வதி அம்மாளுக்கு அண்ணன் வச்சபடி இந்த உலகத்துல இன்னும் யாருக்கும் வாய்க்கலையா.
ஆ ஆ உனக்கு வீடுக்கு என்ன குறைச்சல்?
ஆமா,
ஆனா நான் அப்படி சொல்ல மாட்டேன்.
ஏன்
தங்கம் கூட தரம் குறைஞ்சாலும் குறையுமே தவிர நம்ம குடத்துக்கார எங்க அண்ணன் மனசு ஒருபோதும் குறையாது.
அப்படி பாரு, நீ அப்படி சொன்னோடனே லட்சுமியே முகத்துல தான் இருக்கான்.
ஆனா அப்படி சொல்ல மாட்டேன்.
ஏன்?
நல்ல பாம்புட்ட குடி இருக்கிறது ஒண்ணு, இந்த மனுஷங்கிட்ட குடி இருக்கிறது ஒண்ணு.
ஆ முகத்தை வம்பாக்கிட்டியா? அப்புறம் நல்லா சிரிச்சா அவங்க மூணு கிட்ட பாரு.
எப்போ படம் எடுத்து கொத்துமுனே தெரிய மாட்டேங்கி.
ஒரு மீனுக்காண்டி ஒரு குளத்தை வெட்டி விடுவான்.
மீனுக்காண்டி வெட்டி விடுவான்.
ஒரு குளத்தை வெட்டி விடுவான், தண்ணியை மூட்டோடு வெட்டி விட்டுருவான்.
மீன் கிடைக்கலையா?
ஆ ஒரு மீன் தானே கிடைக்கி.
மீன் கிடைக்கல, கிடைக்கல.
ஓ அப்பேற்பட்ட குடம்னு சொல்லுதா.
அப்புறம் என்ன? சரி,
அப்ப பார்த்த உடனே பார்வதி அம்மா அண்ணனை நினைத்து உருகி உருகி அழுது புலம்பி நினைக்கிறா.
நீங்களும் வேணுமா அழுது புலம்புங்க, நான் என்ன நினைங்க, நான் வருவேன் உடனே.
வருவேன். ஆனா பார்வதி அம்மா கைலாசத்துல இருந்து அழுகுனா அந்த திருப்பார்கடலுக்கு கேக்குமா,
வந்துட்டு உனக்கு பண்டை தந்துட்டு ஒன்று திரும்பிடுவான்.
நீ கருவந்தாக்கு போ, நான் இங்க இருந்து அழுகுதேன் ஒண்ணு நினைச்சு.
சரி, எப்ப விடுவேன்னு இருக்கேன், உனக்கு தான் சரியா இருக்கு. சரி,
அப்புறம் நடந்துதான் வரணும், காரை தூக்கிட்டு போனான்.
காலையில 130 பஸ் வந்துச்சுன்னா மொத ஆளா ஏறி வாங்க.
ஏன்னா பேட்டரி லோ மாடல் ஆக போகுது.
ஆமா, சவ்வு இழுப்பு இல்லை. சரி, அண்ணா அண்ணா கோபாலா நீ ஆயர்பாடி மாயக்கண்ணா.
தெரியுதுல்ல. மாயம் கத்தரியும் பாவையும் கலந்தே ஒரு பாத்தி
ஐயையோ அண்ணா.
இன்னைக்கு.